அடுத்ததாக பேச வருபவர் பூக்களில் பிணவாடை, தேனுக்கு பதிலாய் இரத்த துளிகள், பாவம் ஈழத்து பட்டாம்பூச்சிகள் என்று ஆரம்பித்தது இவரது கவிதை பயணம். நாட்டார் படிமங்களையும் அடித்தள தொன்மங்களையும் தனது கவிதைக்குள் தக்க வைத்திருப்பவர். இதழாசிரியராகவும் பணிபுரிந்து வருகிறார். அடித்தள வாழ்க்கையின் அழகியலை நவீன கவிதைக்குள் உருவாக்கியவரில் கவிஞர் வெயில் முக்கியமானவர். எல்லா பழிவாங்கல்களும் முடிந்த பின்னர் மிச்சமிருந்த வெடிமருந்தில் ஒரு வானம் வெடி செய்தார் அப்பா. நான் அவ்வெளிச்சத்தில் கவிதை பழகினேன். இப்படி கவிதை எழுதி பழகிய கவிஞர் வெயில் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். மனுஷனுடைய கவிதை வெளியீட்டு விழா என்பது ரொம்ப சுதந்திரமானது. தமிழில் நான் ரெண்டு பேருடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போவேன். ஒன்று யுகபாரதி, இன்னொன்று மனுஷபுத்திரன். ரெண்டு பேருமே சொல்லுவாங்க, படிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லை, எதை வேணாலும் பேசலாம், திட்டி பேசலாம், எல்லா சுதந்திரமும் இருக்கும். நான் நேற்று நைட்டு ஃபோன் பண்ணேன், நான் இப்போ கவிதை படிச்சுட்டு இருந்தேன். மனுஷ், நீங்கள் உங்கள் கவிதைகள் மூலமாக நீங்கள் என்னை கெடுக்க பார்க்குறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். கவிதைகள் மூலமாக கெடுக்க பார்க்குறாருன்னு சொன்னேன். ஏன்னா காதலை பற்றி நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் மறுபடியும் அதை மனுஷ் கலைத்து போடுகிறார். இல்லை, அப்படி இல்லை அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஒரு காதலை ஏற்படுத்தி கொள்ள, ஒரு காதலின் வேதனையில் கிடக்க அவர் தூண்டியபடியே இருக்கிறார். யாரையும் சும்மா இருக்க விடுறதில்லை. இந்த கவிதை தொகுப்பு என்பது ஒரு 100 பேரை காதலிக்க செய்ய போகிறது, ஒரு 100 பேரை காதலிலிருந்து விலக வைக்கப் போகிறது. இந்த தொகுப்பு வாசிக்கிறதே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா இந்த தொகுப்பை முழுசா இந்த மேடையில் இருக்கிற யாருமே படிக்கல. இதை ஒரு 8 துண்டா போட்டு ஆளுக்கு ஒன்று கொடுத்துருக்கிறாரு, அதை படிங்க. ஏன்னா 1000 கவிதை இருக்கு, படிச்சு வர முடியாதுன்னு. நான் அந்த கவிதை தொகுப்புல தேடிக்கிட்டு இருந்தேன், நாளை என்பது உன்னை காணும் நாள் கவிதை இருக்கான்னு. எனக்கு அப்போ தோணுச்சு, ஒரு மனிதனுடைய அந்தரங்கமான குறிப்புகளை சீட்டு கட்டுக்களாக்கி ஒரு 6-7 பேர் சேர்ந்து விளையாடுவது போல் இருந்தது. கடைசியில் ரம்மி செல்வேந்திரன் அவர்களுக்கு விழுந்திருக்கிறது. ஏன்னா அந்த கவிதை அவருக்கு போயிருக்கு.
மனுஷனுடைய கவிதை உலகத்தை பற்றி யோசிக்கும் போது ஒரே விஷயம் தான் எனக்கு தோணும். தமிழின் கவிதை சாத்தியங்களை அவர் அதிகரித்து கொண்டே செல்கிறார். கவிதையினுடைய சாத்தியம் இவ்வளவுதான் என்று முடிவு செய்யப்பட்ட எல்லைகளை தகர்த்து உடைக்கிறார் நான் பார்க்கிறேன். அது பேசுபொருளாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், அல்லது கவிதையினுடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே கவிதையினுடைய சாத்தியங்களை அதிகரிக்க செய்து கொண்டே இருக்கிற ஒரு கவிஞராக நான் பார்க்கிறேன். பிறகு தமிழில் காதலை ஒரு பெரும் பொருளாக, ஒரு பெரும் பொருண்மையாக எடுத்து இவ்வளவு பாடிய ஒரு கவிஞரை நாம் இதற்கு முன் பார்த்ததில்லை. இந்த வகையில் மனுஷ்யபுத்திரன் ஒரு மிக அற்புதமான முன்னுதாரணமற்ற ஒரு முன்னோடியாக இந்த நவீன கவிதை உலகில் இருக்கிறார் நான் சொல்றேன், உறுதியாக சொல்ல முடியும். பிறகு மனுஷ்யபுத்திரன் கவிதைகள் மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் எல்லாருமே பேசும்போது சொன்னாங்க, மிக எளிய மொழியில் இருக்கிறது, உரைநடை மொழியில் இருக்கிறது, திரும்ப திரும்ப ஒரே தொனியை கொண்டிருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை அவர் தெரியாமல் செய்யவில்லை, அதை அவர் தெரிந்தேதான் செய்கிறார். எனக்கும் கூட அந்த குற்றச்சாட்டு வெகு நாட்களாக இருந்தது. நான் ஒரு மொழியை வைத்துக்கொண்டு எனக்கு கவிதை இப்படி வேண்டும் என்று கேட்கிற ஒரு ஆளாக நான் மனுஷபுத்திரனை பார்த்து கொண்டே இருந்தேன். பிறகு ஒரு கட்டத்தில் இல்லை, அவரது கவிதை உலகத்திற்குள் அவரை சுதந்திரமாக இயங்கவிட்டு நாமும் சுதந்திரமாக அங்கு செல்வதுதான் சரி என்று அங்கு நுழையும் பொழுது அந்த கவிதைகள் எனக்கு எந்த விதமான குறைபாடுகளும் தென்படவில்லை. ஏனெனில் அது இந்த கவிதை உலகம் என்பது அவருடைய சுதந்திரமான வெளி. இன்னொன்று, எல்லோரையும் போல அல்லது உரைநடை வடிவில் எழுதப்படுகிற தட்டையான கவிதைகளைப் போல பெரும்பாலும் மனுஷ் விட்டு விடுவதில்லை. 100 உரைநடை சொற்களால் ஆன ஒரு கவிதையின் கடைசி வரியால் மொத்த கவிதையையும் அற்புதமாக மாற்றிவிடக்கூடிய ஒரு அற்புத விரல் அவர்கிட்ட இருக்கு. இதை பல கவிதைகளில் நாம் அதை உதாரணமாக சொல்ல முடியும். சில கவிதைகள் நான் அதை குறிப்பிட்டு நான் அதை சொல்றேன். ஏனெனில் பைபிளில் சொல்வது போல தண்ணீரை ஒயினாக மாற்றுகிற ரசவாதம் போலத்தான் உரைநடை சொற்களை, சாதாரண சொற்களை கவிதையாக மாற்றுவது. ஏற்கனவே பேசும்போது சொன்னாங்க, நாளை என்பது உன்னை காணும் நாள் என்பதில் எங்கு கவிதை இருக்கிறது என்று கேட்கும் அதே சமயம், ஆமாம் கொஞ்சம் இதற்குள் ஏதோ ஒரு கவிதை இருக்கிறது என்று நினைக்க தோன்றுகிறது அல்லவா? அப்படி சாதாரண சொற்களை கவிதையாக மாற்றுகிற இந்த ரசவாதம் தான் மனுஷனுடைய சிறப்பம்சம். அப்புறம் வசந்தபாலன் சார் பேசும்போது சொன்னாங்க, காதல் ரொம்ப மாறிடுச்சு, காதல்னா என்னன்னு சொல்றது, எப்படி சொல்றது, எப்படி டிஸ்கிரைப் பண்றது, அதை எப்படி உறுதிப்படுத்துறதுங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. மனுஷன் இந்த தொகுப்பு முழுக்க காதலை பேசியிருக்கிறார்.
ஒட்டுமொத்தமாக கவிதை தொடங்குகிற இடமும் கவிதை முடிகிற புள்ளியும் ஒன்றே ஒன்றுதான் இந்த 3000 ஆண்டு காலமாக அல்லது 5000 ஆண்டு காலமாக. இந்த இடைப்பட்ட பயணங்களில் எதில் பயணிப்பது, டூ வீலரிலா, போட்டிலா, ட்ரெயின்லா, பஸ்ஸிலா என்கிற இந்த வாகனம் தான் மாறுகிறதே தவிர தொடங்குகிற இடமும் முடிகிற இடமும் ஒன்றாகவே இருக்கிறது என்றுதான் என்னுடைய பார்வை. ஏன்னா மனுஷனுடைய கவிதைகளும் அதான் இருக்கு. அப்ப இந்த காலத்தினுடைய காதலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு மாற்றம் என்றால் என்ன? எனக்கு தோன்றது ஒன்று, பெண்கள் பொருளாதார ரீதியாக சுதந்திரமானவராக மாறி இருக்கிறார்கள். எனவே ஆண் தன்னிடம் இருந்த ஒரு சில பலனை அவன் இழந்திருக்கிறான். அந்த வகையில் மிக பலவீனமானவாக அவன் மாறி இருக்கிறான். இது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது, வசந்த பாலன் சொன்ன மாதிரி இங்கே எதுவுமே மாறலன்னு தான் நினைக்கிறேன் நான். 96 படம் நம்ம பார்த்தோம் எல்லாரும். அந்த படத்தில் ஜானுவும் ராமும் கடைசி வரைக்கும் முத்தமிட்டுக்கவே இல்லை, கட்டி பிடிச்சிக்கவே இல்லை, இல்லையா? அதனால் நமக்கு அதை பார்க்க முடிஞ்சது, கொண்டாட முடிஞ்சது. ஒருவேளை ராமுவும் ஜானுவும் ஒரு வாய் முத்தமிட்டிருந்தால், கட்டி புரண்டிருந்தால் அந்த படம் அல்லது நாம் அதை எப்படி எடுத்துக்கொண்டிருப்போம்ங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது நமக்கு திகைப்பா இருக்கு. ஏன்னா ராமுவும் ஜானும் செய்கிற பயணத்தில் ஜானுவினுடைய கணவனுக்கோ ராமனுடைய எதிர்கால மனைவிக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாத வகையில் காதல் எப்பவுமே பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பார்டர் இருக்கு இல்லையா, இதை தான் நம்ம பார்டர்னு குறிப்பிடுறோம். இந்த பார்டரை கடக்கிற ஒரு வேலையை மனுஷ் தன்னுடைய கவிதைகள் மூலமா தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்காருன்னு பார்க்கலாம். மனுஷனுடைய எனக்கு ஒரு வரி எப்பவுமே அவருடைய கவிதை படிக்கும்போது ஞாபகம் வர்ற வரி, என்னுடைய கவிதை வரி உண்டு, மொழியின் மிக ஆழமான பகுதிக்கு என்னை போக விடாதே செல்லமே அப்படின்னு ஒரு வரி இருக்கும். உண்மையில் மனுஷ் மொழியின் மிக ஆழமான பகுதிக்கு, மனதின் மிக ஆழமான பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறார். பதற்றமா இருக்குது அவர் போகும்போது, சார் மூழ்கிடுவீங்க, உள்ள போயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அந்த அளவுக்கு உளவியலின் மன சிதைவின் ஒரு அந்த பார்டரை போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வர்றாரு. அதுதான் இந்த கவிதையினுடைய சிறப்பம்சமா நான் பார்க்கிறேன். ஒரு கவிதை இன்மையில் அப்படின்னு ஒரு கவிதை, என் இன்மையில் அப்படின்னு ஒரு கவிதை. நான் அங்கு இருப்பேன் என்று காண வருவாய், நான் அங்கு இருக்க மாட்டேன், நான் அங்கு இருக்க மாட்டேன் என்று அறிந்தும் கூட சில சமயம் என்னை காண நீ அங்கு வந்திருக்கிறாய். அது ஒரு கட்டடமாக இருக்கும், ஒரு கடற்கரையாக இருக்கும், ஒரு பூங்காவாக இருக்கும், அது நான் வழக்கமாக செல்லும் ஒரு கடையாக இருக்கும். நான் இல்லாத இடத்திலிருந்து ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்புகிறாய். என் இன்மை எனும் உன் பின்புலத்தில் இருக்கும் வெறுமைதான் நான் என்பது போல அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. கிட்டத்தட்ட இந்த அன்றாட வாழ்வில், இன்றைய வாழ்வில் மாறிக்கக்கூடிய ஒரு அம்சம் என்பது இதுதான். நாம் எப்படி அன்பை வெளிப்படுத்துகிறோம்?
ஒருவருடைய இன்மையிலிருந்து எப்படி அந்த அன்பை சொல்வது? ஒருவர் அடிக்கடி ஒரு இடத்திற்கு போன இடத்திலிருந்து அவர் இல்லாத இடத்திற்கு போய் அந்த இடத்துல ஒரு செல்ஃபியை எடுத்து அவருக்கே அனுப்புவது என்பதில் அவருடைய இன்மையை உணர்த்தும் விதம் இருக்கு இல்லையா? இது ஒரு புதிய நடைமுறை, இந்த வாழ்க்கையில் புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறை, இதுவரை கவிதை ஆக்கப்படாத ஒரு நடைமுறை. இன்னொரு கவிதை, யாருடனாவது இருக்க வேண்டும் போல் இருந்தது, நள்ளிரவுல யாரையாவது அணைத்துக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது. ஆன்லைனில் இருந்த சிநேகிதியை அழைத்தேன். அந்த நேரத்திலும் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தாள். சற்று கழித்து அழைத்தவளிடம் என் கனவை சொன்னேன். தண்ணீர் குடித்து விட்டு தூங்கு என்றாள். இந்த நேரத்தில் அவளுடன் பேசிக் கொண்டிருப்பது யாராக இருக்கும் என்ற புதிய பிசாசு என்னை ஆட்கொள்ள தொடங்கியது அப்படின்னு அந்த கவிதை தொடங்குது. இந்த காலகட்டத்தினுடைய, இந்த நூற்றாண்டினுடைய மிக அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம் யாரையாவது அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு தோன்றினால் இதற்கு முந்தைய நூற்றாண்டுகளில் அதற்கு ஒரு வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்பொழுது வாட்ஸ்அப், ஆன்லைன், வீடியோ கால் என்கிற ஆப்ஷன்கள் எல்லாம் வந்திருப்பது கவிதைக்குள் ஒரு புதிய புதிய ட்ரேஸாக மனுஷ் கொண்டு வந்திருக்காரு இந்த கவிதைகள்ல. அப்புறம் நான் சொல்லுவேன் இல்லையா, சாதாரண வரிகள் எப்படி கவிதையாக மாறுகிறது மனுஷனுடைய கவிதையிலங்கிறது. ஒரு கவிதை, அந்த கவிதையினுடைய சாராம்சம் வந்து இதுதான். ஒரு பெயரை உச்சரிக்கும் போது, ஒரு நபரை புதிதாக சந்திக்கும் பொழுது உங்க பெயர் என்ன அப்படின்னு கேட்டும்போது, என்னுடைய பெயர் ரம்யா பாலகிருஷ்ணன், அல்லது வந்து இப்போ மனுஷபுத்திரன் ஒரு பெயர் இருக்கு, முன்பகுதி பின்பகுதி ஏதாவது ஒரு பகுதியை இப்போ மனுஷன் எல்லாரும் மனுஷன் கூப்பிடுவோம், யாருமே புத்திரன் கூப்பிடுறது இல்லை. ஏன் இல்லையா? ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? மனிதர்கள் பெயர்களை தனக்கு உச்சரிக்க எளிமையாக இருக்கிறது என்பதற்காக பயன்படுத்துகிறார்கள் தவிர தனக்கு பிடித்தமான வகையில் அதை பயன்படுத்துவதில்லைன்னு ஒரு கவிதை இருக்கு. அந்த கவிதை ஒரு பெயரினுடைய முற்பகுதி அல்லது பிற்பகுதி எதை பயன்படுத்துகிறோம் என்கிற ஒன்றை சொல்லி வரக்கூடிய உளவியலை பற்றிய ஒரு கவிதை. அதுல கடைசியாக அவர் முடிக்கிறாரு, அவள் பெயர் குறித்த என் சொற்பொழிவை முகம் சிவக்க இடைமறித்தவள், பிரச்சனை என்னவென்றால் என்னை மிகவும் நேசிக்கும் எனக்கு நெருக்கமான இருவர்தான் இதுவரை என்னை அந்த பெயரால் அழைத்திருக்கிறார்கள். நீங்கள் மூன்றாவது ஆள். என் வாழ்வில் வேறு யாரும் நுழையாத இடங்களுக்கு திடீரென ஒருவர் நுழையும் போது சற்று திகைப்பாக இருக்கிறது அப்படின்னு அந்த கவிதையை முடிக்கிறார். ஒருவருடைய பெயரில் இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகளில் ஒன்றை பெரும்பாலும் உச்சரிக்கப்பட்டு பெரும்பாலும் உச்சரிக்கப்படாத ஒரு பகுதியை வெகு சிலர் மட்டும் உச்சரித்துக் கொண்டிருக்கிற தருணத்தில் ஒரு புதிய நபர் அந்த பெயரை உச்சரிக்கும் போது இதுவரை யாருமே புழங்காத ஒரு அந்தரங்க பிரதேசத்திற்கு அவரும் வந்ததாக ஒரு சின்ன திடுக்கிடல் ஏற்படுவதை பதிவு செய்திருக்கிறார். கவிதைகள் இவ்வளவு நுட்பமாக எழுத முடியுமா? ஒரு சின்ன விஷயம்தான், இது ஒரு பெரிய வாழ்வியல் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த சின்ன விளையாட்டு தருணங்களுக்குள்ளர ஒரு பெரிய அற்புதங்களை நிகழ்த்துகிற ஒரு நபராக மனுஷன் எப்பவுமே நம்ம பார்க்க முடியும்.
இதுல அவருடைய முன்னுரையில் சொல்லியிருக்கிற மாதிரி, இது என்னுடைய அனுபவம் மட்டுமல்ல, இது பிறருடைய அனுபவம், மானுட பொது அனுபவம் என்று அவர் மழுப்ப முயற்சி பண்ணாலும் இதுல 90% இருக்கிறது அவருடைய அனுபவம் தான் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. எல்லாம் சொல்லிட்டு கடைசியா எல்லா காதல் அது இது எல்லா விவரங்களையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக அந்த முன்னுரையில முடிக்கிறாரு, எப்போதும் துணை நிற்கும் செல்விக்கு என் அன்பு அப்படின்னு முடிக்கிறாரு. எவ்வளவு பெரிய பாசாங்கு இல்லையா? ஏன் வந்து மனுஷ் கைவிடப்பட்டது போலயே உணர்றாருங்கிற கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னை அணைத்துக் கொள்ள யாருமே இல்லையா என்கிற ஒரு கேள்வி மனுஷுடைய கேள்வியாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் தன்னுடைய முன்னுரையில் எழுதுறாரு, என் தனிமையின் கிணறுகள் மேலும் பாழடைந்து என்னை அச்சுறுத்துகின்றன அப்படிங்கிறாரு. அவருடைய மனுஷ் என்கிற அவருடைய மனதின் பால் கிணறில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் குதித்து விட்டார்கள். இன்னுமா இந்த பால் கிணறு நிறையவில்லை என்று அவரை கேட்க தோன்றுகிறது. இந்த முன்னுரையுமே ரொம்ப முக்கியமான ஒரு முன்னுரை. மனித நடத்தையின் விசித்திரங்களும் நாடகங்களும் எழுதி தீராததாக இருக்கிறது. தொடர்புகளின் கண்ணிகளும் இழைகளும் அறுந்து கொண்டே இருக்கின்றன. எதையும் உறுதியாக பற்ற முடியாத ஒரு யுகத்தின் குரல்கள் தான் இந்த தொகுப்பு முழுக்க ஒலிக்கின்றன. உங்கள் மனதின் நிழல்கள் இத்தொகுப்பு முழுக்க இழுக்கின்றன. இதில் நீங்கள் இல்லாவிட்டால் வேறொரு காலத்தில் வாழ்கிறீர்கள் என்று பொருள் என்று சொல்றார். நான் உங்களுடைய நிழலைத்தான் இந்த கவிதைகளுக்குள் எழுதியிருக்கிறேன். இது புரியவில்லை என்றால், இதோடு உங்கள் பயணிக்கவில்லை என்றால் நீங்கள் இந்த நூற்றாண்டில் வாழவில்லை என்கிற ஒரு குரலை முன்வைக்கிறார். இந்த முன்னுரையிலே ஒரு கவிதை இருக்கு. இது அவர் எழுதாமல் விட்ட ஒரு கவிதை எனக்கு தோணுச்சு. ஒரு புயல், இப்போ சமீபத்தில் வீசிய ஃபெங்கல் புயல் தான் நினைக்கிறேன். அந்த புயலின் போது அவர் கார்ல வர்றாரு. அதை பற்றி ஒரு வரி எழுதியிருக்கிறார். புயல் எங்கள் வழியில் குறுக்கிட்டு எங்கள் வாகனத்தை பிடித்து உலுக்கியது. அது அமைதியற்ற மனம் ஒன்றின் சாயலை கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். இது ரொம்ப பிடித்த இமேஜா இருந்தது. இதையே அவர் கவிதையாக்காம விட்டாருன்னு எனக்கு தோணுச்சு. புயலில் அலைவுறும் ஒரு வாகனம் போல ஒரு மனம் என்பது. மனித குலம் 3 துயரங்களிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும்: அடிமைத்தனம், வறுமை மற்றும் இந்த கால்வழி என்று ஒரு கவிதை. இந்த தொகுப்புல நிறைய கால்வழி பற்றிய கவிதைகளை மனுஷ் எழுதியிருக்கிறார். இன்னொன்று, 40-50 ஆண்டுகளாக ஒரு நாற்காலியில் இருந்து கொண்டே இருப்பது என்கிற ஒரு படிமம் எனக்கு 40-50 ஆண்டுகளாக நாற்காலியில் இருந்து எழாமலே இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பற்றிய சித்திரம் கால்வழி. இதில் திரும்ப திரும்ப வருகிற கால்வழி என்பது வெறுமனே கால்வழியாக மட்டுமே இல்லை, ஒரு பெரும் படிமமாக அது எனக்கு இந்த கவிதைகளிலிருந்து எழுந்து கொண்டே இருக்கிறது.
ஒரு காதலை மனுஷ் வரையறுக்கிற விதம், அல்லது குறிப்பா சொல்லணும்னா இந்த கவிதை தொகுப்பை சிம்பிளா சொல்லணும்னா, இந்த 21ஆம் நூற்றாண்டு உறவு உளவியல்களை பற்றியான மனுஷ் எழுதியிருக்கக்கூடிய ஒரு தீசிஸ் இது. சில ஆய்வு முடிவுகளை இதுல அவர் முன் வச்சிருக்காரு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அப்படிதான் இருக்கு நிறைய கவிதைகள். பாதி உண்மை பேசுதல்னு ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை இந்த தொகுப்புல. இது வந்து புதிய காதலில் விழுகிற எல்லோருக்கும் தேவையான கவிதை. பெரும்பாலானோர் இதையெல்லாம் செஞ்சு முடிச்சதுனால இனி தேவைப்படாததா வருத்தமா இருக்கும். ஆனாலும் மனிதர்கள் இறக்கும் வரை புதிய காதல்கள் வந்து கொண்டே இருக்குங்கிற நம்பிக்கையில அவங்களுக்கும் தேவைப்படுங்கிறதுனால இந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். பாதி உண்மை பேசும் காதல். ஒரு புதிய காதலில் வீழும்போது தினமும் தொடர்ச்சியாக 4 மணி நேரம் அலைபேசியில் பேசினால் நாம் காதலிப்பவரை இணங்கச் செய்து விடலாம் என்றோ, நம்மை பற்றிய உயர்வான எண்ணங்களை உருவாக்கி விடலாம் என்றோ நானும் நம்பி ஏமாந்திருக்கிறேன். நேர்மாறாக நடக்கிறது. அது ஒரு அழிவு பாதை. பேச பேச நாம் அம்பலப்படுகிறோம். நமது பயனின்மைகள் வெளிப்படுகின்றன. நாமே நம்மை காட்டிக் கொடுக்கிறோம். நம்மை அவர்கள் பருகி பருகி தீர்ந்து போவதற்குள் நம் கிண்ணங்களை நாமே தலைகீழாக கவிழ்க்கிறோம். நீண்ட உரையாடல்கள் ஒருவரை ஒருவர் சாரமிழக்க வைக்கின்றன. நம்மை சலிக்கும் அளவு இன்னொருவருக்கு பழக்கப்படுத்துகிறது. அதிகம் உபயோகித்த ஒரு ஆடையைப் போல நம் அலமாரியின் அடித்தட்டிற்கு செல்கிறோம். பேச்சை குறைக்கும் போது நீ ஒரு சிறிய கனவாக மாறுகிறாய். அந்த கனவை சிறு செடியைப் போல நாம் நீரூற்றி வளர்க்கலாம். ஒரு வலிமையான காதல் குறைவாக பேசுகிறது, பெரும்பாலும் பாதி உண்மையை பேசுகிறது. ஒரு காதலில் எப்போதும் முழு உண்மையை பேசக்கூடாது என்கிற ஒரு அரிய கண்டுபிடிப்பை மனுஷ் முன்வைத்திருக்கிறார். இந்த வாழ்வின் மூன்று துயரங்கள் சொல்லுங்க. இது ரொம்ப நல்ல கவிதையா வந்திருக்க வேண்டிய கவிதை. கடைசி வரி மட்டும் சிம்பிளா முடிச்சிட்டாரு. வாழ்வின் மூன்று துயரங்கள் எப்போதும் மாறாதிருக்கின்றன அப்படின்னு ஒரு கவிதை. அதுல வாழ்வின் மூன்று துயரங்கள் எப்போதும் மாறாதிருக்கின்றன. பயனற்ற அன்பிற்கு நம்மை ஒப்புக் கொடுத்தல், தாழ்வுணர்ச்சி கொண்ட மனிதர்கள் தந்திரங்களோடு போராடி கொண்டிருத்தல், பில்களை எப்போதும் நாமே செலுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பில் செலுத்தியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னொரு தருணம், ஒரு காதலினுடைய மிக நுட்பமான தருணம். இரண்டு பேர் நண்பர்களாக மாறி காதலில் விழத் தொடங்கும் போது எப்படி ஒவ்வொரு படியாக மேலேறி வருகிறார்கள்ங்கிற ஒரு சித்திரத்தை அழகா ஒரு கவிதையாக்கியிருக்காரு. ஒவ்வொரு சொல்லாக முன்னேறுகிறாய். இட்ட பெயருக்கு பதிலாய் நீயே கண்டுபிடித்த ஒரு செல்ல பெயர் கூறி அழைக்கும் முதல் கணம். பன்மையிலிருந்து ஒருமைக்கு மாறும் தருணத்தை போகிற போக்கில் இயல்பாக நிகழ்த்துதல். நீ வா போங்கிறதெல்லாம் எப்ப சொல்றோம்னே தெரியாம சொல்றது. முதல் முறை அழைப்போடு சேரும் அந்த டா.
லவ் you என்ற காகித மலரை தாண்டி முகம் சிவக்க வைக்கும் அந்த முதல் அந்தரங்க சொல். ஒவ்வொரு சொல்லாக முன்னேறுகிறாய். மனித குலம் அப்படித்தான் படிப்படியாக முன்னேறி இங்கே வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். ஒரு எளிய கவிதை. ஆனா அந்த கடைசி வரியில மனித குலம் அப்படித்தான் படிப்படியாக முன்னேறி இங்கே வந்து சேர்ந்திருக்கிறதுன்னு சொல்லும்போது இந்த கவிதையினுடைய கணம் கூடிவிடுகிறது. பிரிவை பற்றிய ஒரு கவிதை, இன்னும் ஒரு கவிதையோட நான் முடிக்கிறேன். பிரிவை பற்றி நிறைய கவிதைகள் எழுதப்படுது. நாம் பிரிந்து செல்வதை பற்றிய வழிகளை பற்றி நாம் நிறைய எழுதியிருக்கோம். நம்மை பிரிந்து செல்லாமல் இருப்பவர்களை பற்றிய ஒரு கவிதையை மனுஷ் எழுதியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு தருணம் நினைக்கிறார். நாம் இவ்வளவு காலம் பிரியாதிருக்கிறோம், அது நம் காதலின் வலிமையால் அல்ல. அப்படி ஒன்று நிகழ்ந்தால் அதற்கு பின் ஒரு நாளை கடக்க நான் என்ன செய்வேன் என்கிற உன் குழப்பத்தினால். என் வாழ்வில் இருக்கும் எல்லாமே இங்கே இருக்கின்றன என்று உனக்கு மட்டுமே தெரியும் என்பதால் நான் 5-6 வருடங்களாக எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகளின் பெயர் கூட எனக்கு தெரியாது என்பதால் உன்னால் அந்த பிரிவை சிந்திக்க இயலாதிருக்கிறது. நான் இன்னும் கொஞ்சம் தன்னம்பிக்கை உள்ளவனாக, இன்னும் கொஞ்சம் தன்னைத்தானே பார்த்துக் கொள்பவனாக இருந்திருக்க கூடாதா என நீ நினைக்காத நாளே இல்லை. நீ பிரிந்து சொல்ல இவ்வளவு அரசியல் இடிபாடுகளுக்கு மத்தியில் தப்பித்துக் கொள்ளுகிற ஒரு முகாந்திரமாகத்தான் மனுஷ் இந்த கவிதைகளை நோக்கி வருகிறார் நான் நினைக்கிறேன். ஒரு பேச்சுக்காகவோ அல்லது ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கான ஒரு வார்த்தையாக நான் இதை சொல்லலை. மனுஷ் உண்மையிலேயே முன்னுதாரணமற்றவர். தமிழில் நிகழ்ந்திருக்கிற ஒரு பேரற்புதம். அனைவருக்கும் நன்றி.
சிறப்பாக இங்கு தன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட கவிஞர் வெயில் அவர்களுக்கு நன்றி.